யானை பலம் கொண்டவனோ.
அந்த ஆளு மோச்சிங்கிறாரு.
சிங்கம் கொண்டா
ஓ
சிங்கம் பலம் கொண்டவனாலே
பையா
அடன கற்பிணியின் பிள்ளை நானாய். கற்பிணியின் பிள்ளை கற்பிணியின் பிள்ளை நானாடா. அட மகதே
வாடா, மாசமான தான் தீ கட்டணும். என் தங்கச்சி இப்ப இருபது நாள்
என்னடா பார்த்தா அந்த கதை என்னடா தெரியுது? என்னடா கதை இது? அதான் கேளு மகாராஜா.
என் தங்கச்சி மாசமானதான் லீவ் கட்ட சொல்லுவோம்.
இதுல வேற என்ன உட்கார வச்சுட்டு இந்த கதையை சொல்லிங்கிற நீ சரியா போச்சு போ.
சரிதான் சரிதான் போ.
கபலன் தப்பா நாடி தப்பா நாடியா வந்த பொழுது ஆசாமி விளக்கம் பெயர் நாடு அப்பா விளக்கம்.
ஏன் தப்பா? சரி விடு. ஆமா. ஏய் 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 ஆமா, கோத்தாங்க அப்பா யாருன்னு சொல்லு. நீ வந்தியே, நீ யாருக்கு வந்தா கோத்தாங்க அப்பான்னு சொல்ல.
அப்பாடா அப்பாடா விளக்கம்.
ஆ சொல்லு.
செபகா கிரி என்றால் தெரியுமா?
ஏய் இங்க வாடா. ஏய் என்ன கிரின்னா என்னன்னு கேக்குற சொல்ல
கிரி
கிரினா எனக்கா தெரியும்?
தெரியலையா மகாராஜா?
ஆ,
கிரின்னா அவனுக்கு திருடத்தான் தெரியுமா, வேற எதுவும் தெரியாது.
உனக்கு என்ன தெரியும்?
நான் போட்டா துண்ணுவேன், உக்கா வச்சா பேழுவான், எனக்கு என்ன தெரியும்?
கிரி என்றால் மலை.
ஓ கிரினா மொளை என்னதா மலையா?
மலடா டேய் மலடா.
சரி,
அவன் இப்படிதான் பேசுவான் மகாராஜா அவன்.
பாப்பா வீட்டுக்கு போய் ஜிஎஸ்ல ஒரு குடும்பம் பாருங்க பாரு.
அது என்ன பண்றது? அவன் பையன் அவனை மல்லி கேட்கறது நான் சொல்லணும். சாமான் சட்டை கொடுத்தா அதான் போகுதுன்னா அதை தான் நான் கட் பண்ணி அடிச்சு அவனுக்கு வாய்ப்பே இல்லையா?
ஆ கவலை விருத்தம் என்றால் பரம் சதி வடி நிறைந்த காடு.
ஓ ஆமா. நான் விரிச்சிங்கன்னா தூங்கிடலாம், விரிச்சிங்கிறாங்களா, அதுவும் நினைக்கிறேன்.
போட மாட்டே, அடர்ந்த காடும் நிறைந்த மலையும் நிறைந்த எனது நாட்டின் பெயர் இருவிருட்ச நாடு.
அது இல்லையா? சரி. ஆ ஏய் விரிச்ச நாடு.
இருவிருட்ச நாடு.
சரி.
அந்த நாட்டை ஆண்டு கொண்டு வந்த என் அப்பாவின் பெயர் பிளர்முத்து மகாராஜா.
ஏய் உங்க அப்பன் பேர் என்ன? கேட்டுடா, உங்க அப்பன் பேர் தான் புலகுத்த மகாராஜாவுடா.
ஓ, பாப்பாளுக்கும் கொடுப்பாரு.
பிளர்குத்து மகாராஜா.
ஏய்
பிளர்குத்து மகாராஜாடா மடையா.
என்ன கட்டுப்பாடு பண்ண கூட கொடுப்பாரு.
டேய், பிளர்குத்து மகாராஜா,
ஓ அது என்ன மகாராஜா விட்டு?
மரகத மகாராஜா,
ஓ மரக மகாராஜா.
மரகத மகாராஜா, பிளர்குத்து மகாராஜா.
ஓ உங்க அப்பாவுக்கு பேர் ரெண்டு.
பெயர் இரண்டு, அதை போல சாரம் இரண்டு.
ஓ பேர் ரெண்டா? பையன் நாட்டுக்கு பேர் ரெண்டு, அப்பனுக்கு பேர் ரெண்டு, அப்பா பொண்டாட்டி ரெண்டு.
அப்பா யாரை திருமணம் செய்தார்?
யாரா?
கற்பிணி என்ற பெண்ணை திருமணம் செய்தார்.
கர்ப்பிணியா?
கற்பிணியை பெண்ணை திருமணம் செய்து சில நாள் இருந்து பல நாள் இருந்து வெகு நாள் இருந்து குழந்தை பாக்கியம்
செய்து சரி ஆ சரி ஆ
என்று வேதனைப்பட்ட அப்பா பல இடங்கள் சென்று சென்று கேட்டார்.
எவனா கொடுப்பானா?
யாருமே பெண் தர மறுத்தார்கள்.
என்ன பண்ண முதல் தாரம் ரெண்டாம் தாரம் எவனா கொடுப்பானா?
முதல் தாரம் கற்பிணி பெண் இருக்க
அது செத்து போயிருந்தா கூட பரவாயில்ல கொடுப்பான். இந்த
அப்பாவுக்கு பெண் தர யாரும் மறுத்தார்கள். அதனால் அப்பா என்ன செய்தார்? வேதனைப்பட்டார். கற்பிணிக்கு தங்கை பொற்பணி இருந்தது. அந்த பொற்பணியானவள், மாமா நான் திருமணம் செய்ய தயார்.
ஆமா. ஓ ஓ அந்த கப்பரி சிப்பரியை ரெடி பண்ணிட்டாங்க.
தங்கச்சிடா டேய்.
அதான் அதை ரெடி பண்ணிட்டாரு.
மாமா அஞ்சிலே பாதி, ஆசையில் பாதி, அத்தனையும் பாதி எனக்கு நீங்கள் விட்டு கொடுத்தால் நான் திருமணம் செய்ய தயார் மாமா என்றது.
ஆ சரி. ஆமா. ஆ ஒரே கொட்டி போடு. ஏய் ஏய்
அதனால் பிறகு இரண்டாவது திருமணமாக அப்பா பொற்பணியை திருமணம் செய்தார்.
ஏய் ஏய் சரி.
அப்படி பொற்பணியை திருமணம் செய்தாரே, சில நாள் இருந்தாரே, பல நாள் இருந்தாரே,
ஏய் ஏய் ஏய்
அதற்காவது குழந்தை பாக்கியம் இருந்ததா?
ரெண்டு கட்டிமா.
அதற்கும் குழந்தை கிடையாது.
ஏன் மகாராஜா எனக்கு ஒரே ஒரு லட்சம் போடக்கூடாதா?
போட்டுந்தா
நானும் அதுக்குள்ள கொடுத்துருப்பேன்.
ஆமா, இவர் குடுக்கத்துல வல்லவர்.
யாருக்கு?
தப்பா நினைக்காத மகாராஜா. என்ன நான் சொன்னது கூட்டம் முட்டிங்க? ஒன்றும் இல்லை, நாட்டில் எவ்வளோ அனாதை பிள்ளைக்குது, அதில் எதனா ஒன்று தட்டி எதனா பிள்ளை கொடுத்துருப்பேன்.
ஆஹா அப்படி சொல்றானாக்கா நீ
வேணும்னா அதுக்குள்ளே என்ன முறைக்கு வச்சு எனக்கு வாய் பேச்சே வரல.
பிள்ளை தேடி கொண்டாந்து கொடுத்துருப்ப.
ஆ அதை தான் சொல்ல வந்த மகாராஜா.
சபலே.
இல்லைன்னா இன்னொரு சந்தேகம் மகாராஜா, உப்பா என்ன சுத்தமான ஒன்பது இருப்பாரா?
அவர் அவர்கள் செய்த ஒரு பூஜை பலன்.
அதான் பார்த்தா தெரிஞ்சுக்கடா, கேட்டுடா. ஐபி ஐப்பா
அடே அப்பா வேதனைப்பட்டு என்ன செய்தார்?
என்ன?
இரண்டு மனைவியை திருமணம் செய்து நமக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்று மக்களை வெறுத்து, மனைவியை வெறுத்து, நாட்டை வெறுத்து, தவவேடம் எடுத்து ஆலயத்தை பூட்டி அப்பா கானகம் சென்றார்.
ஆமா, இல்லையே. சரி, ஆமா,
கானகம் செல்லும் பொழுது அப்பாவை தடுக்க யாரும் கிடையாது.
யார் அது?
கானகத்தில் ஒருவர் தடுத்தார்.
யார் அது?
சண்டகௌசிக மகாமுனிவர்.
அது யார் அது? சாணகுட்ட முனிவர்.
சண்டகௌசிக மகாமுனிவர்.
இதுதான் முனிவரா?
முனிவர் முனிவர் சண்ட கௌசிக
சாணகுட்ட முனிவரா? அது கௌசிக்கியா?
கிளர்குத்த மகாராஜா புலகுத்த மகாராஜா தெரியாத.
அது என்ன நம் நமக்கு என்ன தெரியுது மகாராஜா?
ஏய் சண்ட கௌசிக மகாமுனிவர் தடுத்து, மரகதம் அண்ணா, இந்த தவவேடம் எடுத்த காரணம் என்ன?
நான் படி உப்பு இல்லாதவன். ஏதோ ஒரு முனிவர். சரி, மறக்காமண்ணா. ஆமா,
ஏன் இந்த தவ வேடம்? யாராவது போர் தொடுத்தாரா என்று முனிவர் கேட்க
ஆமா, சொல்டா. அப்படின்னா முனிவர் உங்க அப்பாவை கேட்டு போரு. நான் கேட்பேன் மகாராஜா.
உடனே அப்பா என்ன உரைத்தார்? எனக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடையாது ஐயா, அதனால் தவவேடம் எடுத்தேன் என்று அப்பா உரைக்க, இதை கேட்ட சண்ட கௌசிகர் கவலைப்படாதே, இந்த கானகத்திலே ஒரு யாகத்தை செய்து உனக்கு குழந்தையை கரத்திலே தருகிறேன் என்று யாகங்கள் பல இருக்கிறது.
ஆமா, ஐயோ, சரி, அடாயப்பா, நீங்க நாட்டுல எம்ம பேர் புள்ள இல்லாத இருக்கிறாங்க. அப்பா அந்த ஆளு இப்ப இல்லாத போட்டாரு. யாக நடத்தி நிறைய பேருக்கு புள்ள கொடுத்துருப்பாரு.
யாகங்கள் பல இருக்கிறது.
சரி, என்ன யாகம்?
என்ன யாகம்? தக்கன் யாகம், நரமேத யாகம், ராஜச யாகம், அஸ்வமேத யாகம், புத்திரகாமேஷ்டி யாகம்.
தக்க யாகம். சரி, ஆமா. அடாயப்பா,
அதே அந்த யாகத்தை நடத்தி கரத்திலே குழந்தையை தருகிறேன்.
நடத்து
மரகதராஜா, உன் கவலையை விடு என்று புத்திரகாமேஷ்டி யாகத்தை அந்த கனகத்தில் முனிவரும் அப்பாவும் செய்தார்.
விடு ஏய் ஏய் சரி, ஏய்
நடந்தது யாகம். குழந்தை வருகிறதா என்று பார்த்தார்.
ஆ
ஆனால் அந்த யாகத்தில் வந்தது என்ன?
ஆ என்ன?
விந்து வந்தது. அந்த விந்தை எடுத்து மன்னர் கரத்தில் கொடுத்து, இந்த விந்தை கொண்டு போ, மனைவிகளுக்கு கொடு, சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கொண்டு போய் என்றார்.
ஏய் கொடுக்க. ஏய் ஏய் சரி, ஆ ஏய்
அப்பா விந்தை எடுத்து வேகமாக கற்பனையை பொற்பனை அழைத்தார்.
ஏய் ஏய்
ஓடி வந்து விட்டார்கள்.
பின்ன மன்னர் கூப்பிடுறேன்னா வராது இருப்பாங்களா? ஓ
விந்தை தரும் நேரத்தில் தர்ம சங்கத்தால் மாதப்பிரபையாகிவிட்டார்.
ஆ என்ன யார் யாரா?
கற்பிணியும் பொற்பிணியும் மாதப்பிரவடை ஆகிவிட்டார்.
ரெண்டு பேருமா? ஏன்டா எப்பா ராம, ரெண்டு டேங்க் வர ஒரே நேரத்தில் பீஸ் போட்டுக்கிறா. ஒன்று போய் ஒன்று இருந்தா கூட ரெண்டு லைன்லாவது மோட்டர் விட்டுக்கலாம். ரெண்டு பீஸ் போட்டுடா.
வீடு தூரம்னா தெரியுமா உனக்கு?
தெரியுமா?
அதை விட நகை டிரான்ஸ்பரம் பீஸ்.
அதை தான் ஏன்ப்பா எனக்கு தெரியாதா? நான் அன்னைக்கு போய் ஆட்டாட்டி போன பாரு, என் பொண்டாட்டி மாதிரி வாடி போனேன் அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னேன், ஏன் அது கேட்ட உன்னை புத்தர் பையா, இப்போதான் நான் வெளியே போனேன்னு சொல்றேன்.
நீ என்ன அடிப்புன்னு தெரியாது, உன்னை கேட்டாங்களா?
அதுதான் சொல்றேன், வேற என்ன?
மடையா, இரண்டு பேர்களும் மத பிறவி ஆகிவிட்டார்கள்.
ஆ அதுதான் டிரான்ஸ்ஃபார்ம் பீஸ் போட்டுங்குது.
யாகத்தில் வந்த விந்து இதை பெறக்கூடாது என்று மறுமுறை கானகம் சென்று நடந்தது இப்படி ஆகிவிட்டது என்று முனிவரிடத்தில் உரைத்தார்.
ஆ ஆ
இதை கேட்ட மரகத அதாவது சண்ட கௌசிகர் இரண்டாவது முறையாக அந்த கானகத்தில் யாகத்தை நடத்தினார்.
ஏய் ஆ சரி ஏய் சரி
யாகம் நடந்தது. வந்த விந்தை அந்த யாகத்திலே விட்டார். இரண்டாவது முறை யாகம் நடந்தது.
ஏய் என்ன அப்படி குஞ்சு பார்த்துங்கிறா? என்ன அப்படி குஞ்சு பார்த்துங்க?
குனிந்து சொல்லு குஞ்சிப்பா.
இல்லை, என்னத்த குஞ்சு பார்த்துங்கன்னு கேட்டேன். ஓ, யாகத்தை குஞ்சு அப்படி, ஓ என்னத்த பாக்குறீங்க கேட்டேன்.
இரண்டாவது முறையாவது குழந்தை வந்ததா?
ஆ வேற என்ன?
யாகத்திலே அழகான மாங்கனி வந்தது.
ஆ ஆ ஏய் கொடுக்க.
அந்த மாங்கனி எடுத்து மன்னர் கரத்தில் கொடுத்து அரண்மனையை சுத்தம் செய்து அதன் பிறகு இந்த மாம்பழத்தை உன் மனைவிகளுக்கு கொடு என்றார்.
சரி ஏய் கொடு.
கேட்ட எனது அப்பா வேகமாக ஓடி வந்து கற்பிணி வாருங்கள், பொற்படி வாருங்கள் என்று இரண்டு பேர்களை அழைத்தார்.
ஏய் ஓடி வந்து ஏய் ஏய் ஆ ரெண்டு
நின்றவர்கள் எத்தனை பேர்? கரத்தில் இருப்பது எத்தனை பழம்?
ஒன்று.
இதை யாருக்கு கொடுப்பது?
ஆமா பாதி பாதி.
அன்பிலே பாதி, ஆசையில் பாதி, அத்தனையும் பாதி என்று திருமணம் செய்தோம்.
ஆமா சரி.
ஆனால் இருப்பது ஒரு பழம், இதை யாருக்கு கொடுப்பது என்று அப்பா என்ன செய்தார்?
ஒரு பழம் கொடுப்பது ஏய்
ஒரு கரத்திலே வாளெடுத்து மாம்பழத்தை பாதியாக பிளந்தார்.
அதை எடுத்து யா பையன்
பாதியாக பிளந்து இருவர்களுக்கும் வஞ்சனை இல்லாமல் கொடுத்தார்.
பிளந்து
கொட்டையோடு தோலோடு சாப்பிட்டார்கள்.
ஆ சரி ஏய் ஏய் ஆமா
சாதி பெண்களை அழைத்து பக்கபலமாக குழந்தை பிறக்கும் என்றால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், தங்கத்தாம்பாளத்திலே குழந்தை பெற வேண்டும், தரையிலே விழக்கூடாது என்று கட்டளையிட்டு என் தந்தையானவர் சிம்மபிடத்தில் அமர்ந்தார்.
ஏய் ஏய் ஆமா ஆமாரே.
இரண்டு மாதமானது, நான்கு மாதமானது, ஆறு மாதமானது.
ஏய் ஏய் சரி.
ஓய், இருவர்களும் கருத்தரித்தார்கள்.
ஆ அதுக்கு தான்ப்பா இப்பயும் உன்னை கூப்பிட்டுங்கிறாங்க எல்லாமே.
என்னது?
எங்க பார்த்தாலும் குப்பம் ஆடுற மாதிரி யாரும் நம்மளை கூப்பிட்டு வந்தால.
இருவர்களும் கருத்தரித்தார்கள்.
ஆமா.
ஏ இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது நாள் நான் எப்படி பிறந்தேன்?
ஓ ஏய் எப்படி?
பிறந்து சிரம், ஓர் கரம், ஓர் கால், பகுதி உடல்.
ஏய் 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 அந்த பலா
என்ன பல்லா?
பாதி பாதி அதுவும் பாதியா போட்டான்னு கேட்டேன்.
என்ன சக்தி பல்லான்றா?
இல்ல அது எல்லாமே பா பாதி தான் போட்டுருக்கு, அது கேட்டேன்.
அடமடையா, அத்தனையும் பாதி
ஓ அத்தனையும் பாதி. சரி
பாதியாக போனது.
ஏய்
இப்படி கற்பிணியின் தாயாக வயிற்றில் இப்படி பாதியாக பிறக்க அதே தொப்புடி வயிற்றில்
ஆமா சரி. ஏய் ஏய்
உயிர் இருந்ததா?
அவலட்சணமான பிண்டமாக பிறக்க, சாதி பெண்கள் பார்க்க, தங்கத்தாம்பரத்தில் வெற்றி மன்னரிடம் காட்ட வேண்டும் என்று சந்தோஷம் கிடையாது.
பிறக்கை பார்க்கை ஏன் காட்ட வேண்டும். ஆமா, எப்படி போட்டாங்க?
மௌன நடை போட்டார். சந்தோஷம் கிடையாது, மௌன நடா.
ஆமா, பேண்டு போடு ராமா, பேண்டு போடு.
பொறுமையாக பொறுமையாக
எப்படி எப்படி போடு போடு.
இப்படி மௌன நடை போட அப்பா குழந்தை பிறந்தது என்று எதிரே ஓடி வந்தார்.
சரி,
ஓடி வந்த பொழுது காலியாக இருக்கிறது.
ஆமா, நல்ல, ஆமா, அழைக்குவா.
நாட்டை ஆளுமா, நல்ல வார்த்தை பேசுமா, அப்பா என்று அழைக்குமா? அவலட்சணமான குழந்தை பிறந்தது.
இது துண்டா துடிக்க பூடுமா?
டேய், இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட குழந்தை பிறந்தது என்று காலை பிடித்து கர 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 கர.
பின்ன பின்ன பூடுதான் பிறந்தது. நானா காலை பிடிச்சிருக்க மாட்டேன் மாமா, பூ பிடிச்சிருப்பேன், சுத்திருப்பேன், போராடி பிடிச்சி.
பூராதையும் முடிச்சு சுத்தி இருப்பேன்.
மடையா, அந்த குழந்தையை தூக்கி வேண்டாம் என்று போட்டார். அந்த பிளவு எங்கு சென்று விழுந்தது?
எங்க போய் விழுந்தது?
அகல்கரை சந்து.
அகல்கர சைட்டுக்காவில எதுக்கு வைக்கிறா?
அகல்கரை சந்திலே சென்று விழுந்தது. அங்கு சூரியன் மறைந்தார்.
சரி, ஏய்
அப்படி சூரியன் மறைந்ததும் கிராமத்தை வலம் வரக்கூடிய தெய்வம்
ஏய், தேவதைகள் எத்தனை பேர்?
நான்கு பேர்.
யார் யார்?
அந்த நான்கு பேரிலே எட்டு மணி ஊர்வலம் விநாயகனுடைய ஊர்வலம், ஒன்பது மணி ஊர்வலம் முருகனுடைய ஊர்வலம், பத்து மணி ஊர்வலம் சர அதாவது கலைவாணி ஊர்வலம், பனிரெண்டு மணி ஊர்வலம்
ஏய், ஊர்வலம், விநாயகனுடைய ஊர்வலம், ஊர்வலம். சரி, ஏய், கலைவாணி ஊர்வலம். அதுக்கு தயா இப்பயும் பத்து மணிக்கு மேல கலர் கட்டுறீங்க நீங்க.
காளியின் ஊர்வலம். பனிரெண்டு மணி நேரத்தில் காளி ஆனவன் நமக்கு பூஜை கிடையாது, கோவிலை பூட்டி விட்டார் என்று பூதப்படையோடு சங்கலி வீரரோடு அந்த கோவிலை உடைத்து வெளியே வரும் பொழுது அம்மனுடைய காலில் அடிப்பட்டது பிளவு.
ஆமா, யார்? ஆமா, ஏய் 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 ஆ ஏய் ஏய் மாக்கி தெளித்து ஏய்
பார்த்தால் அந்த பிளவு எடுத்து ஒருமுகமாக்கி மஞ்சள் நீர் தெளித்து வேப்பிலை கரத்தோடு உடலும்பு மீது பட்டது.
ஏய்
அம்மனுடைய கரம் பட்டதும்
ஏய்
ரத்தம்.
குப்பா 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 குப்பா.
ஏய், போ போ குழந்தை அழுவுற.
என்னடா குழந்தை குவா குவான்றாங்க, நீ குப்பா குப்பா. மூலிகை மாத்தாடி உனக்கு வெங்காயம் சேர்த்து அப்படியே பிறந்தவனே சொல்லிக்குதா?
ஏய்,
குப்பா குப்பா நீங்க ஏன்
வா
குப்பா
வா
குப்பா?
வெட்ட முடியாது போல.
யாரா? என்னையா? எனக்கு வாயில வந்து ஏன் குப்பா என்ன மாத்த முடியுமா என்ன?
அந்த குழந்தை சத்தம் வர தாயானவள் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
ஆலயத்திற்கு கொண்டு போய் காலடியில் போட்டு கல்லாக நின்றார்.
ஏய் போட்டு
அப்படி கல்லாக நின்றதும் பொழுது விடிய குழந்தை சத்தம் கேட்க, அப்பா ஆலயத்தை துறக்க, காலடியில் குழந்தை இருக்க, என்னை எடுக்க, எனக்கு முத்தம் கொடுக்க, அந்த நேரத்தில் உருவில்லா தேவதையானது அதே மகதமன்னா மதி கெட்டவனே,
நின்றவுடன் ஏய் கேட்க துறக்க இருக்க எடுக்க கொடுக்க. ஏய் ஏய் மூளை இல்லாதவன.
வேண்டாம் என்று போட்ட குழந்தை என்னால் உயிர் பெற்றான்.
சரி, ஆமா, ஏய் வளர்த்து வா.
இவனை கொண்டு போ, நல்லபடியா வளர்த்துவா, சிங்க சிங்கமாக வாழ்வான், யானை பலம் கொண்டவன்.
ஆமா, சிங்கம் அவுத்து விட்டா டொங்கு. ஏய்
இவனுக்கு ஏழு சிங்க பலம், பதினாறாயிரம் யானை பலம்.
ஆமா, யானை பலம்.
ஆனால் இவனுக்கு பெயர் என்ன தெரியுமா?
என்ன பலம்?
மரகத ராஜா.
ஓ,
எனது முதல் எழுத்து இவனுக்கு தலையெழுத்தாக என்று முதல் எழுத்து ஜரா ஜரா ஜரா.
தலையெழுத்து. ஏய் ஜரா ஜரா ஜரா.
இவன் கிழவு சந்திலே இருந்தது.
யாரா சொன்னியா? யாரா
யாரா ஜராடானா யாராவா?
எனக்கு யாரா யாரான்னு கேட்டு கிடக்குறீங்க.
ஏய், இவன் கிழவு சந்திலே இருந்தது.
ஏய் ஏய் ஏய்
அதனால் இரண்டாவது எழுத்து சன் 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 சன். முதல் எழுத்து, இரண்டாவது எழுத்து ரெண்டையும் கூட்டி அடே சர்ரா சந்தன் சர்ரா சந்தன் சராசந்தனன் என்று எனக்கு என் தாயானவன் எனக்கு பெயரையும் கொடுத்தான், எனக்கு உயிரையும் கொடுத்தான்.
சந்தன் சந்தன். சரி, ஏய்
அப்படி உயிர் கொடுத்ததும் அப்பா ஒரு நாள் ஆலயத்திற்கு கொண்டு போய், மகனே சராசந்தா, இந்த கல்லை வணங்கினார், முடியாது என்று மறுத்தேன்.
கொண்டு போய் ஏய் வணங்கடா. ஏன்?
அப்பொழுது ஆலயத்தில் அமர செய்து, நீ பிறந்தது இப்படி பாட்டியாக இருந்தது, அம்மா தாண்டா உனக்கு உயிர் கொடுத்தார் என்று அப்பா இந்த கதையெல்லாம் எனக்கு விளக்கமாக சொன்னார்.
ஆமாம், இப்படி. ஆமாம், ஏய் சொல்லு.
செவ்வகா, அதனால
ஏய் ஏய்
ஆ ஆ
அம்மா ஒரு உயிரை காத்த உத்தமையே, பல உயிரை கொண்டு வந்து உனக்கு நான் நரமேத யாகம் செய்கிறேன், நரபலி கொடுக்கிறேன்.
ஆ ஆமா. ஆ
ஒரு உயிரை கொடுத்த உனக்கு அம்மா உனக்கு முன்னூற்றி அறுபது பேரை கொண்டாந்து பலி கொடுக்கிறேன்.
ஆ
முன்னூற்றி அறு அறுபது பேரை பலி கொடுக்கிறமா என்று வாக்களித்து அதே வண்ணம் மன்னனாக ஆனாய்.
அறுபது அப்படி வாக்கு ஆ ஆ மகாராஜா,
செபகா, தினம் தினம் என்றாட என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன?
இப்படி அன்றாடம் கொண்டாந்து கொண்டாந்து ஜெயில போட்டுக்கிறேன்.
ஆ ஆ எத்தனை?
எத்தனை பேர்?
முன்னூத்தி அறுபது.
முன்னூற்றி அறு அறுபது பேரை கொண்டாந்துக்கிறேன்.
ஆ ஆ
அந்த முன்னூற்றி அறுபது பேரை கொண்டு வந்து விலங்கை உடைத்து வாளை எடுத்து ஏய், அட ஊட்டியை தானாடு.
ஆ ஆ ஆ ஓ
இந்த நன்னாளே ஒரு பொன்னாளாக அத்தனை பேரை இன்னைக்கு வெட்டி பலி கொடுக்கணும்.
ஆ ஆ ஓ, இன்னைக்கு தேதி ஏத்துட்டு நாளா?
ஆமா, யாகத்தை செய்யணும், அம்மனை பார்க்கணும், வரத்தை வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி,
அதனால எனக்கு நீ என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?